இன்று பெரும்பாலான அமைப்புகள், கட்சிகள் நடத்தக்கூடிய ஆர்ப்பாட்டம், போராட்டத்திற்கு மக்கள் திரளாக வர்றாங்க, போராடுறாங்க அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா, ஃபேக்ட் என்ன, உண்மையை நிலவரம் என்ன? மக்கள் அவ்வளோ பேர் வர்றான்னா அவனோட கோரிக்கை, இன்றைக்கி நான் போராட்டத்துக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தால் எனக்கு எவ்வளோ சம்பளம், எனக்கு எவ்வளோ காசு கொடுப்ப, சாப்பாடு கொடுப்பியா, போகும்போது சாப்பாடு சரக்கு உண்டா அப்படின்னு கேட்டு தான் இன்றைக்கி ஒரு ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் நிறைய நடக்குது. எல்லா போராட்டத்தையும் சொல்லவில்லை, ஆனால் மெஜாரிட்டியாக இப்படித்தான் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு கூட்டத்தை கூட்டி ஒரு மாநாடு போடுறதா இருக்கட்டும், ஒரு ஆர்ப்பாட்டமாக இருக்கட்டும், போராட்டமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் மக்கள் வரணும் அப்படின்னா அவன் கேட்குறான், நான் இன்றைக்கி என் வேலையை விட்டு வர்றேன், எனக்கு பொருளாதாரம் இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், ஆனால் நீ கூப்பிட்ற நான் வர்றேன், எனக்கு வந்து வந்ததுக்கு எனக்கு வந்து இன்றைக்கி எவ்வளோ பைசா கொடுப்ப, சாப்பாடு கொடுத்துடணும், மதியம் போகும்போது சாப்பாடு வாங்கி கொடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு நிலையை உருவாக்கியது இந்த சுரண்டல் அரசாங்கம், இந்த ஊழல் அரசாங்கம். இந்த ஊழலும் சுரண்டலும் இருக்கும்போது இருக்கனால தான் மக்கள் அவனுக்கான உரிமையை மறந்துடுறான். டெய்லி ஓடுறோம், காலையில் எந்திரிக்கிறான் மக்கள், எந்திரிச்சோன்னா அவனோட அவனோட வாழ்க்கையில் அவனுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும், இல்லை அவன் பிள்ளைக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்கும், அவன் குடும்பத்தில் உங்களுக்கு ஆயிரம் பிரச்சனை இருக்கும், வேலை ப்ராப்பராக வேலை இருக்காது, வருமானம் அவனுக்கு வரக்கூடிய அவன் வாங்கக்கூடிய சம்பளம் அவனுக்கு போதுமான அளவு இருக்காது. அனைத்து கஷ்டங்களையும் கொடுத்து நம்ம உழைப்பை சுரண்டி கொண்டு இந்த ஊழல் ஆட்சி பண்ணக்கூடிய அரசாங்கம் நம்மளை ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து நம்ம ஏன் நம்மளோட உழைப்பை சுரண்டப்படுகிறது, நம்ம எதுக்கு கஷ்டப்படுறோம் அப்படிங்கிறத மக்கள் நினைக்கும் போது தான் சமூகத்தில் மாற்றம் ஏற்படும். அது இல்லாமல் நம்ம நிறைய சம்பாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் மட்டுமே இருந்தோம்னா பாதிக்கப்படக்கூடிய மக்கள் பாதிப்படைஞ்சிக்கிட்டே தான் இருப்பாங்க. முன்னேறக்கூடிய பணக்கார வர்க்கங்கள் பணக்காரனாக ஆகிக்கொண்டே இருப்பார்கள்.